ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்போது வந்து ஓப்போ ரெனோ வச்சு இந்த ஒன் ப்ளஸ் லெவன் ஆர் வச்சுருக்கேன். இந்த ஒன் ப்ளஸ் லெவன் ஆரில் வந்து பார்த்தீங்கன்னா பேக் கேமரா நல்லா இருக்குது, ஃப்ரண்ட் கேமரா அவ்வளோக்கா சுத்தமாக சரியில்லை. இப்போ நான் எடுத்துகிட்டு இருக்கிற செல்லு வந்து பார்த்தீங்கன்னா விவோ டுவெண்ட்டி செவன் ப்ரோ. இதுவும் வந்து ஃப்ரண்ட் கேமரா பேக் கேமரா ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. ஆனால் ஹேங் ஆகுது. பத்து நிமிஷத்துக்கு மேலே வீடியோ எடுத்தால் ரொம்ப ஹேங் ஆகுது. சரி, நம்ம ஏதாவது ஒரு மொபைலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது ஒன் ப்ளஸ்ஸு இப்போ ஒரு செல்லு விட்ருக்காங்க. நான் சைடில் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப மிடில் கிளாஸ்க்கு ரொம்ப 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 கம்மியான பட்ஜெட், பதினாலாயிரத்தி அறநூற்றி பதினேழு ரூபா தாங்க. ஒன் ப்ளஸில் பதினாலாயிரம் ரூபாய்க்கு இன்னை இன்றைக்கி தான் நான் பார்த்து ஷாக் ஆகிட்டேன். அதுவும் பேக் கேமரா வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு மெகா பிக்சல் கேமரா, அவ்வளோ கிளாரிட்டியாக இருக்கும். ஐயாயிரம் M H battery, eight G B RAM, one twenty eight G B ROM எல்லாமே சூப்பராக பர்ஃபெக்டாக இருக்குது. ஃப்ரண்ட் கேமரா தான் எவ்வளோன்னு அவங்க போடலை, ஆனால் வந்து எவ்வளோ மெகா பிக்சல்னு போடல, ஆனால் ஃப்ரண்ட் கேமரா இருக்குது. பதினாலாயிரம் ரூபாய்க்கு சூப்பரான மொபைலுங்க. யாராவது புது மொபைல் வாங்கணும், அது ஒன் ப்ளஸ்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஐஃபோனுக்கு அடுத்தது ஒன் ப்ளஸ் தான். இந்த மொபைல் நான் ரொக் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் ரெக்கமெண்ட் பண்ணுறேங்கிற மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணுறேன். சரி, இந்த வீடியோ பார்த்து யாராவது இப்போ மொபைல் வாங்கலான்னு ஐடியாவில் இருப்பாங்க. நல்ல மொபைலாக வாங்கணும், ரொம்ப கம்மி விலைக்கு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் பதினாலாயிரம் ரூபாய்க்கு இந்த மொபைல் ஒர்த்து. ஃப்ளிப்கார்ட்டில் இருக்குது, லிங்க் கூட டிஸ்க் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். வேணுன்னா போய் வா மறக்காமல் வாங்கிக்கோங்க. அதுக்காக இந்த வீடியோ. நான் செலக்ட் பண்ண மொபைல் வந்து பார்த்திங்கன்னா Oppo Reno twelve five G. வந்து அது நாலு மாதம் ஆச்சு. ஆனால் எல்லா ஃப்யூச்சர் அந்த செல்லு இருக்குது. ஆனால் விலை தான் நாற்பதாயிரரூபா. அதனால் எங்கள் அண்ணனை வர சொல்லி பஜாஜ் கார்டில் தான் வாங்கலான்ட்டு இருக்கோம். ஏன்னா இந்த செல்லுக்கு இன்றைக்கி தான் இன்னையோட டியூ முடிஞ்சுது. அடுத்தது அந்த மொபைல் எடுக்கலான்ட்டு இருக்கேன். அதை எடுத்து நீ சூப்பராக வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். அந்த மொபைல் தான் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, நீங்களாம் கண்டிப்பாக வே வாங்குவோன்னு நினச்சிங்கன்னா வாங்குங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? Bye friends.